உங்களுக்கு பிரார்த்தனை வைக்கிறதுன்னா அந்த கோயிலில் வந்து வச்சு பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா, உங்களோட வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா பிரார்த்தனை பண்ணிடுங்க.
கோயில் பேர்?
இது ஏழு கன்னிமார் இந்த சைடில் இருக்கிறது. இங்கிட்டு கருப்பசாமி, கருப்பசாமி கன்னிமார் கோவில் மலை அடிவாரத்தில் இருக்கு. புத்தூர்லேருந்து உள்ள இந்த சைடு எந்த ரோடு?
கொல்லப்பட்டி.
கொல்லப்பட்டி ரோடா?
ம்.
கொல்லப்பட்டி ரோட்லேருந்து உள்ள இருக்கு, மலை அடிவாரத்தில் இருக்கு இந்த கோயில்.
அவங்க யார் சவுண்ட் ஒரு ஆள்?
இவங்க வந்து என்னோட பொண்ணு புதல்வி, இரண்டாவது புதல்வி.
சரி, ரைட்டு. சுத்த தமிழ் தான் பேசுவீங்களோ?
ஆமாம்.
சரி, நீங்கள் என்ன படிப்பு படிச்சிருக்கீங்க?
நாங்கள் வந்து எல்லாம் படிக்கிற படிப்பு தான் படிச்சிருக்கோம்.
ஓ, அப்படியா?
ம்.
சரி.
பாய் சொல்லு அத்தைக்கு. இங்கே சேனலில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு
பாய் இல்லை, ஹாய்.
நல்லா இருக்கீங்களா சொல்லு.
சப்ஸ்கிரைப் சொல்லுங்க.
ஹாய் ஹாய் சொல்லு. Hi hi hi.
இன்னும் இருக்கா?
என்ன அவ்வளோதான். யாரு இந்த ஹாய்.
பாத்தியா?
பிரான்ஸ் என்ன வீட்டு பிரச்சனை போயிட்டு இருக்குதா?
என்ன வேணுமாம்மா ஓடுறீங்க?
வீட்டு பிரச்சனை போயிட்டு இருக்குதா இங்கே? சரி, ரைட். ஹலோ பிரான்ஸ், இங்கே என்ன நடக்குது பிரான்ஸ்?
ஆட்டுக்காலை வந்து வாட்டுறேன். இப்போ வாட்டி என்ன வைக்கணும்? சூப் வைக்கணும்.
ஆட்டுக்கால் சூப்பா?
ஆட்டுக்கால் சூப், ஆட்டுக்கால் சூப் வைக்க போகிறேன். ஆட்டுக்கால் சூப்பில் அவ்வளோ அருமையாக வைப்பேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குடிச்சா அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்க, இப்போ தான் ஆட்டுக்காலை வாட்டிகிட்டு இருக்கேன்.
எதுங்க ஆட்டுக்கால்?
இது உள்ளே இருக்க ஆட்டுக்கால் இப்போ ஒரு கால் தான் இருக்குது, மீதி காலை வாட்டி கொடுத்துருக்கேன்.
சரிங்க,
அது என்ன செய்வோம்னா, நைட்டு வந்து அப்படியே அழகாக ஒரு சட்டியில் போட்டு தண்ணி நல்லா காய விட்டு கொதிக்க விட்டு அவ்வளோ அழகாக நீட்டாக சுவையாக சாப்பிடுவோம் நாங்கள். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவீங்க. வந்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை Tharma Sathya யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், கோமதி முத்துசாமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து.
நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பு வந்து வீட்டுக்கு பார்சல் தேடி அனுப்பி விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணாட்டி சூப்பு வீட்டுக்கு தேடி வரும் உங்களுக்கு. அட்ரஸ் மட்டும்
கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்டில் சொல்லுங்கள். அட்ரஸ் நான் சொல்கிறேன், உங்கள் சேனல் சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோமதி முத்துசாமி சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாவம் அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம். இதை வச்சு தான் அவங்க பொழப்பு தொழிலை பார்க்கணும். கொஞ்சம் வந்து உங்களால் முடிஞ்ச தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. பாருங்க, கால் வந்து.
நெக்ஸ்ட் சாப்பிட்ற வீடியோவில் பார்க்கலாம்.